அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக எல்லா மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி நடக்குது, அதாவது ஏழரை அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இந்த மாதிரி பாதச்சனி, விரயச்சனி, இந்த மாதிரி எங்களுடைய ராசி பிரகாரம் சனி நடக்குது, அதனால் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய, அதாவது இந்த சனி பகவானை நினச்சி நிறையா பேர் பயப்படுவாங்க. ஏதாவது ஆயிருமோ, அடிபட்டுருமோ, இல்லை விழுந்துருவோமோ, இந்த மாதிரிலாம் கஷ்டம் ரொம்ப வந்துருமோ, சனி பகவானால் ஏதாவது பெரிய தீங்கு நோய் ஏதாவது ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பயம் இருக்கும். இந்த மாதிரி சனி நடக்கும்போது ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ இந்த மாதிரி சனி உங்கள் ராசி பிரகாரம் நடக்கும்போது, இல்லை சனி திசை உங்களுக்கு நடக்கும்போது, ஒரு சில லக்னம் ராசிகளுக்கு சனி திசையால் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படலாம். சனி திசை பாதிக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள ரொம்ப கோவில் குளங்களுக்கெல்லாம் போக சொல்லலை, என்ன ஒரு எளிமையான பரிகாரம் தான். முதல்ல நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், ரொம்ப ஆடம்பரம் இதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் முதல்ல எளிமையான தெரியும், சிம்பிளாக ட்ரெஸ் போட்டுட்டு ரொம்ப தன்னை பற்றி தற்பெருமை பேசாமல், தன்னை பற்றி கர்வம் கொள்ளாமல், இந்த மாதிரி ரொம்ப நீங்கள் எளிமையாக இறைவனை சரணடைஞ்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உதவி செய்யணும். அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு, வயதானவர்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு, சனி பகவானுக்கு மிகவும் பிடித்த, அதாவது சாலை ஓரங்களில் செருப்பு தைப்பவர்கள், துப்புரவு பணியாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவான் எந்த ஒரு தீங்கும் உங்களுக்கு செய்ய மாட்டார். ஈஸ்வரன் பட்டமே பெற்ற சனீஸ்வர பெருமான் கண்டிப்பாக நல்லவர்களை ஒருபோதும் ஒன்றும் செய்வதில்லை. சின்ன சின்ன உங்களுக்கு டிஸ்டர்ப் இருந்தாலும் அது உங்களை நல்வழியில் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்குமே தவிர கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய தீங்கு எதுவுமே சனி பகவான் கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி சாலை ஓரங்களில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வதும், அதாவது செருப்பு சனி பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. அந்த செருப்பு தைக்கும் வேலை செய்பவர்களுக்கு உதவி செய்யறதுனால கண்டிப்பாக சனி பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார்.
இந்த மாதிரி சின்ன சின்ன வாழ்வியல் பரிகாரங்கள் மூலம் நீங்கள் சனி பகவானிடம் தப்பித்து கொள்ளலாம். அவர் உங்களுக்கு நன்மை செய்வதாக நீங்களே மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். எளிமையாக இருங்க. ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் உங்களை தற்பெருமையாக நினைத்து கொள்ளாமல் இருந்தாலே சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். யாராவது உதவி கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுவும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.